Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? நீங்கள் இது வரைக்கும் சிம்ம ராசிக்கு தான் பலன் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நம்ம இங்கே ராசிக்கு பலன் சொல்லலை, உங்களுடைய லக்னத்துக்கு பலன் சொல்கிறோம். எல்லாருக்குமே உங்களுடைய ராசி என்னன்னு தெரியும். ஏன்னா உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் என்னன்னே தெரியாது. லக்னம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம லக்னத்தின் அடிப்படையில் தான் நாம் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அப்புறம் எதுக்கு ராசின்னா, ராசி நீங்கள் எந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பொது பலன் தான். ஆனால் லக்ன பலன் தான் மிக மிக துல்லியமானது. அப்படி பார்க்கிற போது நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பகவானுடைய பயிற்சி, இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஒரு சனிக்கிழமை நைட்டு சுமார் 9:43 அவர் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்பயுமே சுமார் 2.5 ஆண்டுகள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் மீன ராசியில் 2 வருஷம் 2 மாதம் மட்டும்தான் அங்கே இருக்கார். இந்த 2 வருஷம் 2 மாதத்தில் அவர் அங்கே பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் மீன ராசியில் இருக்குது. இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு பலன் செய்ய போகிறார். எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை உண்டு. அப்படி பார்க்கிற போது சனி பகவான் தான் இருக்க இடத்துலேருந்து 3ஆம் இடத்தை பார்ப்பார். உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்துக்கு அவர் 8ஆம் இடத்துக்கு வர்றார். அங்கிருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறார். ஆக சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்தந்த இடங்களெல்லாம் பார்க்கறதுனால இவரால் நமக்கு என்ன நன்மை இந்த பயிற்சியில், முதல்ல நன்மை என்னெல்லாம் செய்ய போகிறார் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து அவராலெல்லாம் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது, கெடுபலங்கள் இருக்குது, அதையும் பார்க்குறோம். இதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுவது, இதை தான் அடுத்து பார்க்குறோம். முதல்ல ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க, எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். ஒரு கிரகம் நமக்கு சனி ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நன்மையை செஞ்சார்னா அதே சனி இன்னொரு பக்கம் பிரச்சனையும் செய்வார். நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு கிரகத்தின் கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாகணும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது உங்களுக்கு சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவர் 8ஆம் இடத்துல அவர் இருக்கார். 8 அப்படின்னாலே நமக்கெல்லாம் பிரச்சனை, போராட்டம், பயம், மனக்குழப்பம், வேதனை இப்படிங்கிற ஒரு சிந்தனை மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஆனால் இங்கே சனி 8ல் இருந்து மெயினாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த பயிற்சியில் உங்களுக்கு இது ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் அதாவது முன்னோருடைய சொத்து இருந்துச்சோ, எனக்கு முன்னோருடைய ஆன்சல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அது பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இது வரைக்கும் முன்னோருடைய சொத்தை நான் ஒரு ரூபா கூட அனுபவிச்சதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அது கைக்கு வருமா வராதான்னு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி முழுவதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோருடைய சொத்து இருந்தால் கைக்கு வரும். அது கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லைன்னா கணவன் மூலமாக மனைவியின் மூலமாக பொருள் வரவு உண்டு. அதுக்கும் வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு, யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாக பென்ஷன் பணம், பிஎஃப் பணம், கிராஜுவேட்டி, அரியர்ஸ் பணம், இன்சூரன்ஸ் பணம் எதெல்லாம் வரலையோ அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எதிர்பாராத தனவரவு இதுதான் இந்த பயிற்சியில் சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்கும். அதிலே உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டே இருக்கிறதுனால உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் என்பது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் சரி, இப்போ அவரால் உங்கள் கையில் இருக்கும். யாருடைய பணத்தையாவது நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்ப்பார். பொதுவாக 10ஆம் இடம் அப்படின்னாலே அந்தஸ்துன்னு அர்த்தம், புகழ்னு அர்த்தம், கௌரவம்னு அர்த்தம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து இது வரைக்கும் கவர்மெண்ட்டால் எனக்கு காரியத்தில் தடை வந்துச்சு, நடக்கலை அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்களோ, எதிர்பார்த்துருந்தீங்களோ, உங்களுக்கு கவர்மெண்ட்டால் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. அது நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அந்த நாட்டு கவர்மெண்ட்டால் நன்மை. ஆக பாருங்கள், ஒரு நன்மை என்னெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன், பிரச்சனை அவரால் என்னெல்லாம் வரணும் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஆக அவரால் ஏற்படக்கூடிய நன்மை இது பெரிய விஷயங்கள்ல இருக்குது. உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய நட்பு சகவாசம் உங்களுக்கு பெரிய லெவலில் கூடும். இது எல்லாமே இருந்துகிட்ருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் பெரிய லெவலில் தொழில் முனைவோராக இருக்கீங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கீங்களோ, நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, புதுசாக நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் பெரிய லெவலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு தொழில் முனைவோராக வருவதற்கான வாய்ப்பு, பிஸ்னஸில் நீங்கள் பெரிய மேக்னட்டாக இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள், அது மட்டும் இல்லை சர்வீஸில் இருக்கிறவங்களுக்குமே ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உண்டு பண்ணுவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை உங்களுடைய லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல விழுது. எப்பயுமே தெரிஞ்சுங்க, 5ஆம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். இந்த காலங்களில் அவரால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது பெரிய லெவலில் இருக்குது. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இதெல்லாமே இந்த பயிற்சியில் முக்கியம். உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இதுதான் பெரிய ஹைலைட்டான விஷயம். இது வரைக்கும் எனக்கு காதலே இல்லை, லைஃப்பில் நான் எதுவுமே லவ் பண்ணதில்லைங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது பின்னாடி மேரேஜில் முடியிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தாலும் திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒருவேளை யாரெல்லாம் லவ் பிரேக்கப் ஆகி செப்பரேட் ஆகியிருந்தீங்களோ, பிரிஞ்சிருந்தீங்களோ, நீங்கள் மறுபடியும் ரீயூனியன், அதாவது ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில் சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பயிற்சி முழுவதுமே யாருக்கெல்லாம் வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படின்னு இருந்தீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் நீங்கள் அடிக்கடி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது இல்லாமல் சொசைட்டி, ஐந்தாம் இடம் உங்களுடைய சொசைட்டி, நீங்கள் எந்த சமூகத்தில் தான் உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கூடும். இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து பெரிய லெவலில் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கூடும். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, இது அத்தனைக்கும் உங்களுக்கு உண்டு. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக திருமணம் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் அடிக்கடி ஏதாவது நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. நீங்கள் இந்த கையில் மணி ரொட்டேஷன் இந்த காலங்களில் பண வரவு பொருள் வரவு பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். ஆக இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா விவசாயத்தால் உங்களுக்கு லாபம் இருக்குது. நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸோ வருமானங்களோ சம்பாத்தியங்களோ நிறையா இருக்குது. யாரெல்லாம் வந்து அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இது அத்தனையுமே இந்த பயிற்சியில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள். இனி என்னென்ன பிரச்சனை அவரால் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்களுடைய இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய ஜாபில், வேலையில், உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் எனக்கு வந்து பெரிய லெவலில் வேலையில் ப்ரொமோஷன் வரல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்க்ரிமெண்ட்டு, போனஸ்ஸு, அரியர்ஸு எது வேணும்னாலும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த காலங்களில் வேலை தான் உங்களுக்கு பிரதான வேலையை நீங்கள் தக்க வைங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது விஆர்எஸில் வரணும், அல்லது லாங் லீவ் போட வேண்டிய காலகட்டங்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ, நீங்கள் எந்த செக்டாரில் இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாபில் கவனமாக இருங்க. உங்களுக்கு பெருசாக வந்து உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்கள் வேலையில் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் மற்றவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் உங்களுடைய கெரியர் முழுவதுமே இருக்குது. ஆகையினால இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய பயிற்சி காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் வேலையை தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய வேலையில் கவனம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் யாருக்கும் பெருசாக நீங்கள் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். ஆக வேலையில் இருக்கிறவங்க தொழில் பண்ணிகிட்டு இருந்தாலுமே யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்கறது இதிலெல்லாம் அடக்கி வாசிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த காலங்களில் கவர்மெண்ட் பாருங்கள், கவர்மெண்ட்டால் நன்மைன்னு சொன்னேன். அதே சமயத்தில் உங்கள் சிம்மலக்கணத்துக்கு 8ல் சனி இருக்கிறது கவர்மெண்ட்டால் பிரச்சனை. ஸோ இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் க்ரானிக்கான டிசீஸ் இருக்கோ நல்ல டாக்டரை கவனிங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் உடனே பண்ணுங்கள். அதிலெல்லாம் நீங்கள் தள்ளி போடாதீங்க. இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. அப்பாவுடைய பாதிப்புகள் பெரிய லெவலில் உடல் ஆரோக்கியம் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கீங்களோ கவனமாக இருக்கணும். வெளியூரில் இருக்கிறவங்க அங்கே நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த பயிற்சியில் சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல விஷயத்தை விட்டு போன விஷயம், உங்களுக்கு கடன் குறையும், நோய் குறையும். நீங்களாக கடனை கிரியேட் பண்ணாதீங்க. இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறவங்களாம் கவனமாக இருங்க. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தால் அது இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ ஒரு சில கெடுபலங்கள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ வேலையில் கவனமாக இருங்க, உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவனமாக இருங்க. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அரசாங்கத்தால் நன்மை, அரசாங்கத்தால் பிரச்சனை ரெண்டுமே இந்த காலத்தில் இருக்குது. மெயினாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்கன்னா அவர்களால் நமக்கு பிரச்சனை, அல்லது அவர்களை விட்டு நாம் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது நம்மளை விட்டு அவங்க பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள், இது அத்தனையும் இந்த காலங்களில் இருக்குது. ஸோ இதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது? இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் மெயினாக நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக சிவ தரிசனம், சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் ஆஞ்சநேயரையும் சனி பகவானையும் வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.